So it's very important to have a strong foundation in Krishna consciousness.
எனவே கிருஷ்ண உணர்வில் ஒரு வலுவான அடித்தளத்தை வைத்திருப்பது மிகவும் முக்கியம்.
If we know who Krishna is, then we can surrender to him.
கிருஷ்ணர் யார் என்பதை நாம் அறிந்தால் நாம் அவரிடம் சரணடையலாம்.
And if we're fully surrendered, then if somebody says some kind of critical statement, confusing statement, we know the answers.
நாம் முழுமையாக சரணடைந்திருந்தால் யாரேனும் ஏதாவது விமர்சனமான கருத்து அல்லது குழப்பமான கருத்துக்களை கூறினால் நமக்கு அதற்கு பதில்கள் தெரியும்.
Krishna is not a thief. He owns everything. How he can steal? But in order to give pleasure to the
கிருஷ்ணர் ஒரு திருடர் அல்ல. அவர்தான் அனைத்திற்கும் அதிபதி ஆவார். அவர் எவ்வாறு திருட இயலும்?
devotees in Vatsalya Rasa and Vrindavan, he has his childhood pastimes. So children are naughty.
ஆனால் விருந்தாவனத்தில் வாத்சல்ய ரசத்தில் இருக்கும் பக்தர்களுக்கு இன்பம் அளிப்பதற்காக அவர் இந்த குழந்தை லீலைகளை செய்கிறார்.
They take sweets. In his case, he took butter. He fed to monkeys. Monkeys were great devotees who incarnated, great uh, pandits who incarnated as monkeys to get a little butter from the hand of the Supreme Personality of Godhead.
குழந்தைகள் குறும்புகள் செய்வது இயல்பு. பொதுவாக அவர்கள் இனிப்பு பலகாரங்களை எடுப்பர். இந்த இடத்தில் அவர் வெண்ணெயை எடுத்தார். குரங்குகளுக்கும் கொடுத்தார். குரங்கு வடிவில் இருந்தவர்கள் உன்னத பக்தர்கள். முழு முதற் கடவுளாகிய கிருஷ்ணரிடம் இருந்து வெண்ணெயை பெறுவதற்காக அவதரித்தவர்கள்.
One time somebody started telling Prabhupada, I think, and giving some speculation, he said, why do I have to listen to you?
ஒரு முறை ஒருவர் ஸ்ரீல பிரபுபாதரிடம் கூறினார், நான் நினைக்கிறேன் என்று கூறி சில யூகங்களை சொல்லத் தொடங்கினார். அதற்கு ஸ்ரீல பிரபுபாதர், நான் ஏன் உன் பேச்சை கேட்க வேண்டும் என்றார்.
I have my guru. You don't have to listen to your speculations.
எனக்கு என் குரு இருக்கிறார். உங்கள் யூகங்களை நாங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறினார்.
It's not our requirement to listen to all your speculation. We follow Guru Parampara. We listen to Vyasadeva. We listen to Vyasadev's representatives. We don't listen to people who just speculate things.
நாங்கள் குரு பரம்பரையை பின்பற்றுகிறோம். வியாசதேவரிடம் இருந்து கேட்கிறோம். வியாசதேவரின் பிரதிநிதிகளிடம் இருந்து கேட்கிறோம். வெறும் யூகங்களை செய்பவர்களிடம் இருந்து எதையும் கேட்க மாட்டோம் என்றார்.
So we hope that all our devotees Read the Srimad Bhagavatam, read Prabhupada's books and get a very strong foundation in Krishna consciousness and completely surrender to Krishna.
எனவே பக்தர்கள் அனைவரும் ஸ்ரீமத் பாகவதத்தை படித்து ஸ்ரீல பிரபுபாதரின் புத்தகங்களையும் படித்து கிருஷ்ண உணர்வில் ஒரு வலுவான அடித்தளத்தை பெற்று கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணடைவீர்கள் என்று நம்புகிறோம்.
It says on days like Gaur Purnima, Janmashtami, Vyasa Puja,
Gaur Purnima, Janmashtami, Vyasa Puja போன்ற நாட்கள்
is a day when we can surrender to Krishna, Vyasa Puja to Guru and Krishna.
நாம் கிருஷ்ணரிடம் சரணடைவதற்கான நாட்கள். வியாச பூஜா அன்று குரு மற்றும் கிருஷ்ணரிடம் சரணடையலாம்.
We fully surrender that we're going to follow Sadhu Shastra Guru. As a surrendered soul, we don't listen to foolish people.
நாம் சாது, சாஸ்திரா மற்றும் குருவை பின்பற்றி ஒரு முழுமையாக சரணடைந்த ஆத்மாவாக இருப்போம். முட்டாள்களின் பேச்சுக்களை நாம் கேட்பதில்லை.